Welcome viewers. அது ஜூலை மாதம் 2016 கர்நாடகா மாநிலத்தில் ஒரு கணவன் மனைவி தம்பதிகள் தொடக்கத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒரே பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதில் ரெண்டு பேருமே வேறு வேறு மதத்தினர். பெண் அப்படின்றவங்க இந்து, அவங்களுடைய பெயர் லட்சுமி. ஆண் கணவனுடைய பெயர் வந்து இம்தியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே பள்ளியில பணிபுரிஞ்சதால இவங்களுக்கு இடையே காதல் ஏற்பட்டிருக்குது. அந்த காதல் வீட்டில் போயிட்டு சொல்றாங்க, ஆனா வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, லட்சுமி ஒரு மதம், இம்தியாஸ் வேறு ஒரு மதம் அப்படின்றதால பொண்ணு வீட்லேயும் ஒத்துக்கல, அதே மாதிரி மகன் அதாவது இம்தியாஸுடைய வீட்லேயும் ஒத்துக்கல. எதையும் மீறி இவங்களுடைய காதல் உண்மையானது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி அதே பள்ளியிலேயே அவங்க ஆசிரியர் பணியை தொடங்குறாங்க. இதே மாதிரி போயிட்டு இருக்க இவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துருக்கிறாங்க. அதற்கு ஆதாரமா ஒரு ஆண் மகனையும் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. ஆசிரியர் வேலை அப்படின்றது நிரந்தரமான வேலை தான். ஆனா அது ஒரே பள்ளியிலே தொடர்ந்து செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல வேற வேற பள்ளியில மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுல இம்தியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏற்கனவே பணிபுரிந்த அந்த மாவட்டத்தை விட்டு வேற இன்னொரு மாவட்டத்துல தூக்கி போடுறாங்க. அங்க போயிட்டு அவரு ஆசிரியராக பணிபுரிகிறாரு. இப்போ கணவன் போகக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திற்கும் மனைவி போகக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திற்கும் சென்ட்ரா ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய மகனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில சேர்த்து அவங்களுடைய பள்ளிக்கூடம் அனுப்பி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் உத்தியோகம், ரெண்டு பேருமே ஆசிரியர் அப்படின்றதால ஒரே பதட்டமான ஒரு சூழ்நிலையே இருப்பாங்க. காலையில எழுந்துக்கணும், ஸோ கிளம்பி போகணும். ஸோ கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டருக்கு மேலே வந்து பயணம் செய்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு பேருக்குமே. பிறகு ஒரு கட்டத்தில் லட்சுமிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்ராவதி பக்கத்தில் இருக்கக்கூடிய வேற இன்னொரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. இப்போ கணவனும் மனைவியும் ஓரளவுக்கு கிட்ட கிட்ட தான் அவங்க பணி செய்கிறாங்க. அந்த எப்பவுமே பாஸ்டாக போயிட்டு இருந்த அவங்களுடைய லைஃப் ஓரளவுக்கு சமாதானமாகி ஓரளவுக்கு அது ஸ்லோவாக மாறுது. இப்போ அவங்களுடைய கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே நல்லா உக்காஞ்சி பேசுறதுக்கு நேரம் கிடைக்குது. தன்னுடைய பையன் மகனுக்கு ஒரு தனியார் பள்ளியில சேர்ந்துருக்கிறா இல்லையா, அவனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நேரம் கிடைக்குது. இது மாதிரி போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கை ஸ்லோவாக போகும்போது இவங்களுக்கு நேரம் நிறைய இருக்கிறதால லட்சுமி அவங்களுடைய தடத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாத்துறாங்க. பொதுவாகவே நாம் எப்போ பார்த்தாலும் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ரொம்ப வேலை இருக்கிறதுனால ஃபோன் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். ஏதாவது ஒரு பணி சுமை இருந்துகிட்டே இருந்ததுன்னா நம்ம அந்த பணி சுமை மீது தான் ஜாஸ்தி கவனம் செலுத்துவோம். ஸோ ஃபோன் நம்பர் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வேலையே இல்லாத பட்சத்தில் எப்போ பார்த்தாலும் ஃபோனே நோண்டிட்டு இருப்போம் இல்லையா? ஆகையால் இப்போது பள்ளிக்கூடம் காலையில் எழுந்து போகிறாங்க, பக்கத்தில் தான் பள்ளிக்கூடம். உடனே மாலையில் ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க அப்படின்னா அப்போது அவங்க ஷாப்பிங் போகணும், இப்படி போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு 4 பேர்கிட்ட பழக்கமாகும். அதே மாதிரி தான் லட்சுமிக்கு அவங்களுடைய தெருவிலே இப்போ வாடகை எடுத்து தங்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தெருவிலே வந்து பார்த்தீங்கன்னா கோடி முனையில் இவங்க பள்ளியில் வேன் ஓட்டக்கூடிய ஒரு நபர் லட்சுமி. ஆக்சுவலாக அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் அவங்க, சரிங்களா? ஸோ அங்கே அது மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குதா, அல்லது இவங்க லட்சுமி ஒரு கவர்மெண்ட் ஆசிரியராக இருந்தும் அந்த நபர் வந்து ஏதாவது தனியார் பள்ளியில் அவர் டிரைவராக பணிபுரிஞ்சிருந்தாரா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடக்குது. நானும் ஆசிரியை தான், நான் இந்த பள்ளிக்கூடத்தில் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இந்த தனியார் பள்ளியில் பள்ளி பசங்களை கொண்டு போய் விடுற டிரைவராக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு ஓகே, ரெண்டு பேருமே ஒரு பள்ளியில் தான் வேலை செய்கிறோம், நான் வந்து ஆசிரியை, நீ வந்து டிரைவர் அப்படின்ற மாதிரி அடிக்கடி அந்த ஷாப்பிங் போகிறது, அங்கே பேசுறது, அதே மாதிரி அந்த டிரைவருடைய மனைவி இவங்க லட்சுமி கிட்ட பேசுறது, இது மாதிரி இருக்கு. அவங்க 3 பேரும் ஓரளவுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இம்தியாஸ் அப்படின்றவர் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டுமே பேசவும் மாட்டார், பழகவும் மாட்டார். ஸோ இருந்தாலும் இம்தியாஸ் அப்படின்றவர் தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன்னுடைய மகன் உண்டு, தன்னுடைய மனைவி உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இதில் என்ன ஆகுது அப்படின்னா, லட்சுமிக்கும் அந்த கார், அதாவது இந்த வேன் டிரைவர் இருக்கிறான் இல்லையா, ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் போக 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 அதிகமாக ஸோ ஃபோனில் பேசுறது, எங்கேயாவது தூரத்தில் எங்கன்னா போகிறதுனா வண்டியில் கொண்டு போகிறது. ஏன்னா ஒரு சொந்தமாக வந்து கார் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி வேனை அவங்க ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கார்லேயே அழைச்சிட்டு போவார், எங்கே போனாலும் லட்சுமி போனாலும் அப்படின்னா கார்லேயே அழைச்சிட்டு போவார். கோயில் வேறு எங்கேனா போகிறது அப்படின்னாலும் கார்லேயே இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையாக போக ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய காதலன், அதாவது லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் இம்தியாஸை, அவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்ட அவங்களுடைய கணவன் இருந்த இடத்துல கொண்டு வந்து அந்த கார் டிரைவரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அவங்களுடைய உள்ளத்தில். இதனால இம்தியாஸுக்கு தன்னுடைய மனைவி தடம் மாறி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற உண்மை தெரிய வருது. பேசிக்காவே பள்ளி ஆசிரியர்கள் நாம் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த சைக்காலஜி பவர் அப்படின்றது ஒவ்வொரு ஆசிரியருக்குமே அதிகம். அந்த சைக்காலஜி பவர் தான் ஆசிரியருக்கும் மற்ற நபர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமே. ஸோ ஏதாவது ஒரு பையன் தவறு செஞ்சான் அப்படின்னா இவங்க கேட்குறாங்க அப்படின்னா அவன் பொய்யை சொன்னாலும் கூட எளிமையாக கண்டுபிடிச்சிற அளவுக்கு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அந்த ஒரு விதமான சைக்காலஜி பவர் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி தான் இம்தியாஸ் தன்னுடைய மனைவி தடம் புரண்டு போயிட்டு இருக்கிறாங்க, நாம் இருந்த இடத்துல வேற யாரோ வச்சு அவங்க பார்க்குறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ பொறுமையாக தன்னுடைய மகன் இருக்கும்போதே அவங்களுடைய மனைவி கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன நீ முன்ன மாதிரி என்கிட்ட சரி வர பேசுறது இல்லை, என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை, எனக்கு இது ஒன்றும் சரி வர படலை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாங்க. அதற்கு லட்சுமி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, நீங்கள் வந்து பிஸியாக பள்ளி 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 அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறீங்க, நானும் பள்ளி பள்ளி அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு இருக்கிறேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் கிட்ட சமாளிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அதிகமாக இவங்களுடைய தவறுகள் இந்த இம்தியாஸுடைய காதுக்கே செல்கிறது. இம்தியாஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு வான் பண்றாரு. இது நல்லது இல்லை, இப்போ கூட ஒன்னும் கெட்டு போல, இங்கே வேணாம், வேற எங்கேயாவது வீடு வாடகைக்கு நம்ம எடுத்துட்டு போயிடலாம், அவங்களுடைய மொபைல் நம்பர் இது எல்லாமே டெலீட் பண்ணிடு, உனக்கு நான் புத்தி சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நீயே உனக்கு கீழே படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு ஆசான், ஒரு குரு நீ, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து நீ 10 பேருக்கு, அதாவது 100 பேருக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற நான் வந்து உனக்கு புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது ஏதாவது தவறு நீ பண்ணிட்டு இருந்தா அதை விட்டுடு அப்படின்னு சொல்லி சகஜமா தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க. லட்சுமி எல்லாத்துக்கும் சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்ச நாள் இவங்க பொறுமையாகவும் இருக்கிறாங்க. இவங்க பொறுமையா இருந்தாலும் அந்த கார் டிரைவர் ஓயாம லட்சுமிக்கு ஃபோன் பண்றது, அதே மாதிரி இருக்க இருக்க இம்தியாஸ் திரும்ப இவங்க ஏமாத்த ஆரம்பிக்கிறாங்க. லட்சுமி நான் அவங்ககிட்ட பேசல பேசல அப்படின்னு சொல்லிட்டு கார் டிரைவர்கிட்ட நிறைய பேசுறது, அதே மாதிரி வீடியோ கால் பண்ணி பேசுறது. ஸோ ஏன் அப்படின்னா அப்போதான் அந்த 2016 டைமில் தான் எல்லாருக்கும் தெரியும் ஜியோலாம் வந்தது, சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனெல்லாம் அப்போ தான் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தது. ஸோ வாட்ஸ்அப்பும் அந்த டைமில் ஓரளவுக்கு டெவலப்பிங்கில் இருந்தது. வீடியோ கால் பண்ணுறது, ஸோ இது மாதிரிலாம் டெக்ஸ்ட் பண்ணுறது, இது மாதிரிலாம் போயிட்டு இருக்க இந்த விஷயமும் இம்தியாஸ்க்கு போகுது. தேவையில்லாமல் நீ விட்டுட்ட அப்படின்னு சொல்லி நினைச்சேன், ஆனால் நீ திரும்ப அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிற, என்ன நடக்குன்னு சொல்லி தெரியாது. நான் வந்து இப்போ ரம்ஜான் பண்டிகை ஆகையால நான் நோன்பு இருக்கிறேன், என்னுடைய அப்பா அம்மா எல்லாரும் வந்து வெளியூர்ல இருக்கிறாங்க, நான் அவங்கள போயிட்டு பார்த்துட்டு வரேன், நான் அங்கே போயிட்டு ரம்ஜான் கும்பிட்டு வரேன், அதாங்குள்ள கடவுளுடைய அல்லாஹ்வினுடைய அருளால நீ மனம் மாறி எனக்கும் என்னுடைய மகனுக்கும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. லட்சுமியும் அதுக்கு தலையாட்டிக்கிறாங்க. அதே மாதிரி அவரு அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய சகோதரர்கள், அவருடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறார். ஸோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு தன்னுடைய ரம்ஜான் நோன்பை சரிவர கழித்து திரும்ப வீடு திரும்புறாரு. ஆனா அவரு தன்னுடைய மனைவி கிட்ட இன்னைக்கு தான் வரப்போறேன், இப்பதான் வரப்போறேன்னு எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ இம்தியாஸ் சரியா இரவு 10:45 தன்னுடைய வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தா தன்னுடைய வீட்டுல யாரோ ஒரு ஆண் நபருடைய சத்தம் கேட்கறத இவர் உணர்றாரு. உணர்ந்த பிறகு நாம எவ்வளவு சொல்லி இவ கேட்கவே இல்லை, அந்த அல்லா பத்தியா நம்மளை எப்படி சோதிக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போயிட்டு கதவு போயிட்டு தட்டி பார்க்குறாரு. தட்டிட்டு அழைக்கிறாரு. ஆனா அந்த சிரிச்சு பேச்சு கொண்டிருந்த அந்த குரல் சத்தம் அப்படியே சாந்தமாகுது. திரும்பவும் இவர் தட்டாரு, கதவு திறக்கவே இல்லை. அவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த இம்தியாஸ் பயங்கரமான ஒரு கோபம் ஆகுது. கதவை தட்டுறே இல்லையா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை சத்தம் போட்டு அழைக்கிறாரு. இதற்கிடையிலேயே அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க வந்து பாத்தீங்கன்னா தகாத உறவுல இருந்திருக்கிறாங்க, சரி உல்லாசத்துல இருந்திருக்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இந்த கார் டிரைவர் வந்து ஓடி வந்து கதவை பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். இம்தியாஸ் உள்ள நுழைஞ்சதுமே கார் டிரைவர் அப்படியே கிளம்பி, அதாவது ஒளிஞ்சி அந்த கார், அதாவது கதவுக்கு பின்னாடி தான் இருக்கிறான், தப்பிச்சு வெளியே ஓடி வந்துடுறான். நேரா போறாங்க. லட்சுமியை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அப்பயும் திரும்ப வான் பண்றாரு. தயவு செய்து என் பேரு கெட்டுடாத, நீ வந்து பள்ளி ஆசிரியை, நானும் ஒரு வாத்தியாரு, நீயே தவறு செஞ்சா உன் கூட, அதாவது உன் கூட இருக்கக்கூடிய சக ஆசிரியர்கள் உன்னை எப்படி மதிப்பாங்க, உனக்கு கீழே படிக்கக்கூடிய அந்த பள்ளி மாணவர்கள் உன்னை எப்படி மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு திரும்ப புத்திமதி எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம லட்சுமியினுடைய நடத்தையில சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போனாங்க இல்லையா, அவங்க போயிட்டு என்னுடைய மனைவி சரிவர இல்லை, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல, உங்களுடைய பேச்சு கேட்காம நான் அவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டு தப்பா போச்சு அப்படின்னு புலம்பிருக்கிறார் போல. ஸோ இம்தியாசனுடைய அப்பா அம்மாவும் கிளம்பி இவங்க இருக்கக்கூடிய வீட்டாண்ட வராங்க. வீட்டாண்ட வந்துட்டு சகஜமா லட்சுமிக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு போறாங்க. அவங்க சொல்லியும் அப்பயும் லட்சுமி திருந்தவே இல்லை. இவ்வளோ நடந்தும் இந்த இம்தியாஸ் ரொம்ப ஓவரா பண்றான், இதுக்கப்புறம் இவனை விட்டு வச்சிருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆண் நண்பன் அந்த கார் டிரைவரை வீட்டுக்கு அழைக்கிறாங்க. வீட்டுக்கு அழைக்கும் போது மாலை 4:30 மணி. ஸோ உட்காஞ்சி பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணிட்டு திரும்ப, அதாவது தெரியும் இல்லையா, அதாவது சொரிஞ்சிட்டே இருக்கும் சுரங்கம் வந்து கையை சொரிஞ்சிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்க இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய மகன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வர நேரம் அதை கூட கவனிக்காம ஸோ அந்த கார் டிரைவரும் இந்த லட்சுமியும் உல்லாசத்தில் இருக்கிறாங்க. கதவு திறந்த பார்த்த அந்த 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பையன் தன்னுடைய அம்மா வேற ஒரு ஆணோடு தவறான உடலுறவில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறான். இதை நான் அப்பா கிட்டே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த பையன் இது மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே இம்தியாசும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தா திரும்ப தன்னுடைய மனைவி அதே நபரோடு தவறான உடல் உறவில் இருக்கிறத பார்த்து திரும்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த டைம் இவன் சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு இரும்பு கம்பியை கொண்டு போயிட்டு அவனை அடிச்சு இதோட காலி பண்ணிடணும், என்ன ஆகுனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துல உள்ள நுழையிறாரு. இம்தியாசை பிடிச்சி தள்ளி விட்டு அவங்களுடைய கள்ளக்காதலன் எஸ்கேப் ஆகுறான். இப்ப லட்சுமி மட்டும்தான் இருக்கிறாங்க. லட்சுமியை ஓங்கி அடிக்கணும், அவளை சாகடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாரு. பக்கத்துலேயே அவங்களுடைய பெற்ற மகன் இருக்கிறதால நாம ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ தாய் இல்லாத குழந்தையாயிடுமே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்காக லட்சுமியை வந்து மன்னிச்சு விட்டு ரொம்ப கோபமா அமைதியா வராரு. இருந்தாலும் தான் தொட்டு தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கின ஒரு பெண் வேற ஒரு நபரோடு இது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே கோபம் வரும். தன்னுடைய மனைவி கிட்ட அளவுக்கு அதிகமான வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய மகனை என்கிட்ட குத்துரு, நான் கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறேன், நீயும் கிட்டத்தட்ட 40,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிப்ப. சரியா? என்னுடைய மகன் என்கிட்ட விட்டுரு, நாங்கள் ரெண்டு பேரும் அப்பனும் புள்ளியும் நாங்கள் தனியாக போயிடும், நீ அவங்க அந்த கார் டிரைவர் கூடயோ போயிட்டு நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி கடைசியாக முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு லட்சுமி ஒத்துக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க லட்சுமி எதிர்பார்க்கறது எல்லாமே இந்த உடலுறவு செய்யக்கூடிய நேரம் வந்து அதிகமாக இல்லையா கணவன் கிட்ட. ஆகையால அந்த கார் டிரைவர் வந்து ஸோ ரொம்ப நேரம் ஸோ உல்லாசத்தை கொடுக்கறதுனால இப்போ கார் டிரைவர் மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் கார் டிரைவர் கிட்ட வருமானம் கிடையாது, இம்தியாஸ் கிட்ட நல்ல வருமானம். ஸோ அந்த டீச்சர், அதாவது லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தான் ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட உடம்பு தான் இருக்குது, பண வசதி கிடையாது கார் டிரைவர் கிட்ட. ஆனால் இம்தியாஸ் கிட்ட பணம் இருக்குது, ஆனால் இவங்களுடைய ஆசையை பூர்த்தி செஞ்சுக்க முடியல. சரிங்களா? ஸோ இதனால ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. இப்போ இம்தியாஸுடைய பணமும் வேணும், கார் டிரைவருடைய உடம்பு வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சும்மா யோசிக்கும் போது இம்தியாஸுடைய இறந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கவர்மெண்ட்டே கொடுக்கும், ஒரு 6 லட்சம் 7 லட்சம் கொடுக்கும். ஆனால் கார் டிரைவர் ஒரு முறை நம்மளை விட்டு ஓடி ஓடி போயிட்டோன்னா திரும்ப அந்த உடம்பு கிடைக்காது அப்படின்றதால உட்காந்து யோசிக்கிறாங்க. உட்காந்து யோசிச்சதுல இன்று இரவு கட்டாயம் தன்னுடைய கணவனை தீர்த்து காட்டணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க முடிவு எடுத்த மாதிரியே இம்தியாஸுக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. ஸோ அவர் அவங்களுடைய மத இதுவில் கரெக்டாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர். என்னன்னா நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தா தான் ஒரு மாதிரி இருப்பார், ஆனால் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவர் கிடையவே கிடையாதான். ரொம்ப நல்ல மனுஷனா. அந்த நல்ல மனுஷனா இருக்கிறதுனால தான் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்றதால தவறான உறவில் இருந்த மனைவியை கூட அவர் மன்னிச்சு விட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ லட்சுமி கார் டிரைவருக்கு கால் பண்றாங்க. எனக்கு தெரியாது, எனக்கு நீ வேணும், என் கணவன் தேவையில்லை, எப்படியாவது என்னுடைய கணவனை தீர்த்து காட்டணும், அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் போடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு கார் டிரைவர் என்ன சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் நண்பன் ஒருத்தன் இருக்கிறான் சிவராஜ் அப்படின்னு சொல்லி, அவனை நான் அழைச்சிட்டு வரேன், உன்னுடைய கணவனுடைய உயிரை அவன் பறிச்சிடுவான் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு இரவு நேரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இம்தியாசுடைய வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அதற்கு அவங்களுடைய மனைவியை துணை போயிருக்கிறாங்க. கதவை திறந்துட்டு அவங்க கார் டிரைவரை அவங்களுடைய நண்பன் எப்போ வருவான் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த லட்சுமி இப்போ இவங்களுடைய கணவன் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அறைக்குள்ள நுழையிறாங்க. நுழையும் போதே இம்தியாஸ் வந்து உஷார் ஆகுறாரு, நம்மளை யாரோ தாக்க போறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ எழுந்து இவரு அவங்கள தாக்குறதுக்கு ட்ரை பண்ணக்குள்ளவே இவங்க 3 பேர், இவர் ஒரு ஆள் இல்லையா? ஸோ இரும்பு ராடு, அந்த சிவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் இரும்பு ராடு கையில் வச்சுட்டு தூக்கி போடுறான் அந்த கார் டிரைவர் கிட்ட. கார் டிரைவர் அந்த இரும்பு ராடை கொண்டு ஓங்கி இம்தியாசனுடைய மண்டை மேலே அடிக்கிறான். ஸோ அவர் அந்த மண்டை பிடிச்சிட்டு எவ்வளவு முடியுமோ போராடி இருக்கிறார், அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது வெளியே ஓடி வந்துடணும் அப்படின்னு சொல்லி. தன்னுடைய மகன் பக்கத்தாரியிலே தூங்கிக்கிட்டு இருக்கிறான். அந்த பையன் வந்து அவங்களுடைய அம்மா கூட தூங்குறான் போல. அம்மா தான் இங்க வந்து இவங்களை காலி பண்ணணும்னு சொல்லி இந்த கொலைகாரங்களா கூட சேர்ந்துட்டு வேஷம் போடுறாங்க இல்லையா? ஸோ இப்போ அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து, உனக்கு நான் கேக்குதா, எனக்கு இவன் தான் வேணும், நான் இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் உங்ககிட்ட வாழ்ந்தது எல்லாமே உன்னுடைய பணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த கார் டிரைவர் கிட்ட இருந்த அந்த இரும்பு ராடை வாங்கி கம்பியை வாங்கி இவங்களும் ஓங்கி அடிக்கிறாங்க. அடித்த அடியில் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அவர் கீழே மயக்கம் போட்டு விழுந்து துடி துடிச்சு அங்கேயே வந்து அவர் உயிரும் துறக்கிறாரு. உயிர் திறந்த பிறகு எத்துக்குன்னு போயிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கார் டிரைவர் அவங்க ஏற்கனவே கார் வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த கார்ல மொத்தத்தையும் ஒரு கோணி பையில வாரி போட்டு கொண்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்ராவ் ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு கால்வாய் பகுதி இருக்குதான், அந்த கால்வாயில் தூக்கி திரும்பி போட்டு வந்துடுறாங்க. போட்டு வந்துட்ட பிறகு எதுவுமே தெரியாத மாதிரி கொஞ்ச நாள் அமைதியா இருக்கிறாங்க. இம்தியாஸுக்கு ஒரு தம்பி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய அண்ணனுக்கு கால் பண்றாரு. ஆனா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லி வருது. ரம்ஜானுக்கு வீட்டுக்கு வந்தானே திரும்ப வீட்டுக்கு போனானா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியலையே அப்படின்ற சந்தேகத்துல அவர் கிளம்பி இவங்க இருக்கக்கூடிய வீட்டாண்டு வராங்க. வீட்டாண்டு வந்தா தன்னுடைய அண்ணனை காணவே காணோம். ஆனா அண்ணியும் அண்ணினுடைய மகனும் தான் இருக்கிறாங்க. அண்ணி ஒரு இந்து, அவங்க பொட்டு இது எல்லாமே வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய நெத்தியில பொட்டு இல்லை, எதுவுமே இல்லை. காலில் அந்த ரிங் இருக்கு இல்லையா, கால் ரிங், அதுவுமே எதுவுமே இல்லை. இதை பார்த்ததுமே அவங்களுடைய தம்பிக்கு சந்தேகமாகுது, என்னன்னு சொல்லி தெரியலையே. ஒருவேளை தன்னுடைய அண்ணன் இறந்திருந்தான் அப்படின்னா இவங்க போன் பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க கரெக்டா. ஸோ லீகலா இறந்திருந்தா ஒரு ஹார்ட் அட்டாக்கோ அல்லது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று நடந்து இறந்திருந்தா இவங்க நம்மளுக்கு கன்ஃபார்ம் கால் பண்ணியிருப்பாங்க. இவங்க எதுவுமே பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு லட்சுமி கிட்டே போயிட்டு அவர் கேட்குறாரு, என்ன ஆச்சு, என்னுடைய அண்ணன் ஆளை காணோம் அப்படின்னா, உங்களுடைய அண்ணன் என்னெல்லாம் ஏமாத்திட்டு அவன் வேற ஒரு பெண்ணோடு ஓடி போயிட்டான், வேற ஒரு இஸ்லாம் பெண்ணோடு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி லட்சுமி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்காத அவங்களுடைய தம்பி ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்ராவதி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என்னுடைய அண்ணன் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் அவங்களுடைய அண்ணன் உயிரோடவோ அல்லது இறந்த சடலத்தையோ எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வலை வீசி தேடுறாங்க. அது மாரி தேடும்போது தான் ஒரு இடத்துல ஒரு பத்ரா கால்வாய் பகுதியில ஒரு சடலம் ஒன்று ஸோ மண்டையானது அடிச்சு நொறுக்கப்பட்ட நிலையில் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அந்த ஏரியாவே, அதாவது அந்த கால்வாய் பகுதியை ஒரே ரத்த கோலமாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் தெரியுது. போலீஸ் அங்கே போயிட்டு பார்க்குறாங்க. இந்த கேஸ் கொடுத்த நபரும் போயிட்டு பார்க்குறாரு. பார்த்தா தன்னுடைய அண்ணன் இந்த கோலத்துல பார்த்து அவரு கதறி அழறாங்க. அந்த இறந்த நபரை அந்த பிணம் இருக்குது இல்லையா, ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஆகுது, பயங்கரமாக டீகம்போஸ் ஆகி போயிருக்குது. ஸோ அதை கொண்டு போயிட்டு அட்டாப்சி கொடுக்குறாங்க. அட்டாப்சிலையும் இதுதான் ரிப்போர்ட் வருது. கம்பியில பலமா தாக்கி இருக்கிறாங்க, நிறைய ரத்தம் வெளியேறி இருக்குது, ரத்தம் வெளியேறினாலும் துடி துடிச்சு இறந்துருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வெளியேறுது. இப்போ தன்னுடைய அண்ணன் மனைவி மீது அவர் வந்து புகார் தெரிவிக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவங்க தான் செஞ்சிருக்கணும் அப்படின்றது இவருக்கு கிட்டத்தட்ட 80% கன்ஃபார்ம் ஆகி போச்சு. நான் அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன். ஸோ காலில் அந்த கால் ரிங் இல்லை, பொட்டு வைக்கல. அப்போ இது வைக்கல அப்படின்னா அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குது அப்படின்ற சந்தேகத்தில் அவங்க மேலே கேஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி போலீஸார் கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது தொடக்கத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சாதித்த லட்சுமியை தூக்கி போட்டு மிதிச்ச மெதியில உண்மையை ஒத்துக்கிறாங்க.
அதே மாதிரி அந்த சின்ன பையன் அவங்களுடைய மகன் இருக்கிறான் இல்லையா, அவனும் போயிட்டு சாட்சி சொல்றான், என்னுடைய அம்மாவுக்கு அந்த தெருக்கோடி முனையில் இருக்கிற டிரைவரும் பல முறை உல்லாசத்தில் இருந்தாங்க, அதை நானே கூட பார்த்துருக்கிறேன். ஸோ இதனால வந்த பிரச்சனையில என்னுடைய அம்மா என்னுடைய அப்பாவை கொலை பண்ணிட்டாங்க. என்னுடைய அம்மா மட்டும் இல்லை, அந்த கார் டிரைவருடைய நண்பன் ஒரு நபர், இவங்க 3 பேரும் சேர்ந்து கொலை பண்ணாங்கன்னா அந்த பையனும் சாட்சி சொல்றான். இதே தான் லட்சுமியும் சொல்றாங்க. இப்போ இந்த 3 நபர்களையும் கைது பண்ணி அவங்க கொடுத்த வாக்கு மூலம் அதே மாதிரி அட்டாப்சி ரிப்போர்ட் இது எல்லாத்தையுமே வச்சு 2016 இருந்த அந்த நபருக்கு உண்டான தீர்ப்பு ஸோ இப்போ ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2025 தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, தன்னுடைய மனைவி மற்றும் மனைவியினுடைய கள்ளக்காதலன் அந்த கார் டிரைவர் இவங்க 2 பேருக்கும் மரண தண்டனையும், தன்னுடைய நண்பனுக்காக ஸோ கொலை பண்ண இல்லையா சிவராஜ் அவனுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனையும் கொடுத்து இந்த வருஷம் தான் அதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளி ஆசிரியர் ஒரு குரு அவங்களே தப்பு பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இங்கே ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஸோ யாரும் இதுமாரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி பெத்த அப்பா தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி மனைவியை மன்னிச்சு விட்டுருக்கிறாங்க. ஆனா பெத்த அம்மா தன்னுடைய மகன் லைஃப் எப்படின்னா போட்டு அதை பத்தி கவலை இல்லை, தனக்கு தன்னுடைய உடம்பு ஆசை பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டின கணவனையே கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி எதில் சேர்த்துறது அப்படின்னு சொல்லி சுத்தமாக தெரியவே இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.